டிஐஜியாக பதவியேற்ற முதல் நாளே அதிரடியாக பேசியிருக்கிறார் காவல்துறை ஆணையர். எங்க காவல்துறை ஆணையரை மாத்திருக்காங்க, அவருடைய பேச்சு சினிமா பாணியில எந்த அளவுக்கு அதிரடியாக இருந்தது உள்ளிட்ட நிறைய விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். கோவை சரக டிஐஜியாக பணியாற்றி வந்த சரவண சுந்தர் ஐஜியாக பதவி உயர்வு பெற்ற நிலையில் இன்று அவர் கோவை மாநகர புதிய காவல் ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்டார். கோவை மாநகர காவல் ஆணையாளராக பணியாற்றி வந்த பாலகிருஷ்ணன் IPS தமிழக அரசால் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் ஐஜியாக பணியாற்ற பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவருக்கு பதிலாக கோவை சரக டிஐஜியாக பணியாற்றி வந்த சரவண சுந்தர் ஐஜியாக பதவி உயர்வு பெற்று கோவை மாநகர காவல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவர் நேற்று கோவை மாநகர காவல் ஆணையாளராக பதவியேற்றுக் கொண்டார். அப்போது அவர் செய்தியாளர்களை சந்தித்து நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார். அது தொடர்பான காணொலியை அடுத்ததாக பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கோவை மாநகர காவல் ஆணையாளராக இன்று எனக்கு இந்த பணியை வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த புதிய பணியில் என்னால் எவ்வாறு சிறப்பாக செயல்பட முடியும் என்பதை தாங்கள் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் மூலமும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதன் மூலமும் விபத்து வழக்குகள் மரணங்களை தவிர்ப்பதன் மூலமாகவும் அனைத்து காவல் ஆளுநர்கள், ஆய்வாளர்கள் அவர்களுடைய பணியை மேம்படுத்தி 24 மணி நேரமும் கோவை நகரை இடைவிடாது கண்காணிக்க பீட் ஆஃபீஸர் சிஸ்டத்தை நடைமுறைப்படுத்தி சட்டம் ஒழுங்கு மற்றும் ரவுடிகளுக்கு எதிராக நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டு கஞ்சா போதை உள்ளிட்ட விஷயங்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் அவ்வாறு செயல்படும் குற்றவாளிகளை கைது செய்தும் சிறப்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மேலும் பழைய ஆணையாளர் அவர்கள் தொடங்கி வைத்த அனைத்து திட்டங்களும் செம்மையாக நடைமுறைப்படுத்தப்படும். நன்றி.
கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் எது பெரிய சவாலாக இருக்குது சார்?
கோயம்புத்தூரில் எல்லாமே ரவுடிசம், law and order, விபத்து, டிராஃபிக், மெயினாக டிராஃபிக்கு, அதுதான் முக்கியமான சவாலாக நான் பார்க்குறேன். எனக்கு இவ்வளோ இதுதான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். I have to take stock of the situation and then will have a detailed press. Thank you. Thank you.